ஐயா, இது என் பிள்ளை இல்லை, இது உம்முடைய பிள்ளை. என் பிள்ளையினுடைய எதிர்காலம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நீர் பார்த்து ஏற்ற காலத்தில் எல்லாம் செய்வீர். அதுதான் என் விசுவாசமாக இருக்கணும். இல்லைன்னா என் பிள்ளைய போட்டு நான் கொடுக்குற டார்ச்சரில் அது வல்கராயிடும், சமாதானம் கேட்டுரும். என் விசுவாசம் கண்மலையாக கிறிஸ்துவின் மேல் இருக்கணும். என் பிள்ளைக்கு தேவன் அனுமதியாமல் எதுவும் நடக்காது. தேவன் சொல்கிறது தான் நடக்கும். அவர் சேனைக்கு தடைபடாது நடக்கும். என் விசுவாசம் கர்த்தர் கொடுத்த விசுவாசம் சொல்கிறேன். அப்படி தான் நம்மளோட விசுவாசம் அந்த கோணத்தில் தான் செலுத்தணுமே தவிர, இது என்னடா பிள்ளை எப்படி இருக்குது, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன்து, அது கேட்காதியா, அது என் பிள்ளை. ஆமாம், நம்ம அதிலெல்லாம் போனோம்னாக்கா நம்ம சோர்ந்து போயிடும். பிள்ளையின் முகத்தை நோக்கி பார்க்குறோளா தகப்பனா தாயா இருந்தால் புள்ள செவி சாய்க்காது. நீ நல்ல பங்கே சொன்னாலும் பிடிக்காது பிள்ளைக்கு. அது வேற விஷயம் நம்மளுக்கு ரிப்ளை பண்ணும். கர்த்தரை நோக்கி பார்த்தால் எல்லாமே நமக்கு பிள்ளைகள் முக்கிய ப முக்கிய பிரஜைகளாக தெரியாது. எதுக்கு ஓடுற? பிள்ளைகளுக்காக ஓடுற. எதுக்கு சம்பாதிக்கிற? பிள்ளைகளுக்காக சம்பாதி. அந்த அது வந்து ஒரு அழைக்கப்பட்ட வாழ்க்கையில் சொல்லலாம். தெரிந்து கொள்ளப்பட்ட வாழ்க்கையில் எதுக்கு ஓடுற? கர்த்தருக்காக ஓடுற. எதுக்கு சம்பாதிக்கிற? கர்த்தருக்காக சம்பாதிக்கிறேன். இப்படி தான் கர்த்தர் கர்த்தர்னு வாயில மட்டும் இல்லை, நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படி போயிடும். பிள்ளைகள் கர்த்தரால் கொடுத்த ஆசீர்வாதம் சுதந்திரம் இல்லைன்னு சொல்ல, அதை வளர்க்க வேண்டிய விதத்தில் வளர்க்குறது என் மீது வந்த கடமை, அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் இல்லைன்னு சொல்ல. தேவபக்தி உள்ள சந்ததியை பெரும்படி தான் கர்த்தர் என் திருமணத்தை ஆசீர்வதித்தார், அதனால ஒரு குழந்தைகள் உண்டானது இல்லைன்னு சொல்ல. ஆனால் முழுசும் அந்த பிள்ளை பின்னாடியே போயின்னு இருக்க முடியாது. மன ரீதியில் சொல்கிறேன். கடமைகள் வேற, உங்களுடைய கவனங்கள் வேற. அது நான் நிற்கிற சொல்கிறதுல நிற்கணும், அது உட்கார சொல்கிறதுல அது உட்காரணும். அது என்ன ரோபோவா? அது பிள்ளை இல்லை, அது அது பிள்ளை. என்னுடைய மனநிலைக்கு ஏற்றபடி மெச்சூரிட்டி எதிர்பார்க்கும் மனசு. இது எவ்வளோ பெரிய முட்டாள் நான். என் வயசு என்ன, என் குழந்தை வயசு என்ன, என் அனுபவம் என்ன, அதோட அனுபவம் என்ன, அதோடு நான் என் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அது சரியாக என்னுடைய எதிர்பார்ப்புக்குள்ளே வந்தால் தான் அது எனக்கு திருப்தி இருக்கும். இதில் தான் ஒவ்வொரு உறவுகளிலும் ஒவ்வொருவருக்கும் விரிசல் வருகிறது. ஆமாம், ஒவ்வொருவருக்கும் விரிசல் வருகிறதுக்கு காரணம் இதுதான். நான் நினைச்சதை போல இல்லை. திருமணத்தில் ஆரம்பித்து அதோடு இரு இணைக்கப்பட்ட உறவுகள் வந்து எல்லா பிரச்சனைக்குமே இதான் காரணம். நீ ஏதோ ஒரு பிக்சரில் உள்ளே போயிருப்பான், போயிருப்பானோ போயிருப்பாளோ, ஆணோ பெண்ணோ, அது எதிர்மறையாக தான் இருக்கும். அதில் சில பேர் நல்ல வாழ்க்கையை இழந்தவங்களாக இருக்கிறாங்க. உண்மையிலே பிள்ளைகள் நல்லா அடங்கியிருப்பாங்க, அந்த பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஊழியத்தை இழந்த போதகர்கள் இருக்கிறாங்க, விசுவாசி இழந்த மேய்ப்பர்கள் இருக்கிறாங்க, மேய்ப்பு இழந்த விசுவாசியும் இருக்குது.